Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அஹ், கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நேற்றைய தினத்திலே ஆடியோ வெளியிட முடியலை. சில சூழ்நிலைகள் நிமித்தமாக அஹ், மூன்று நாள் உபவாச கூட்டம் சபையில் நடப்பதினாலும் அஹ், ஆடியோ வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். எல்லா நாளும் கர்த்தருடைய வார்த்தையை அஹ், ஆடியோ மூலமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். தடைகள் எல்லாம் மாற அஹ், இந்த ஆரம்பிக்கப்பட்டதான அந்த ஊழியம் கடைசி வரைக்கும் நடக்க உத ஆண்டவர் உதவி செய்யும்படியாக ஜெபித்து கொள்ளுங்க. கடந்த நாட்களிலே நியாயப்பிரமாணம் என்கிறதான அந்த காரியத்தை உபதேசம் என்கிறதான தலைப்பிலிருந்து கற்று வருகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருந்த நாட்களிலே உபதேசத்தை குறித்து அப்போஸ்தலர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்த்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த உபதேசங்கள் அந்த நாட்களில் இருந்து இந்த நாள் வரைக்கும் கடைபிடித்து வருகிறது. இல்லைன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் அது கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசன வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது, யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து யோவானை குறித்தும் யோவான் இந்த பூமியிலே வந்து செய்த ஊழியங்களை குறித்தும் சுருக்கமாக இங்கே சொல்லுகிறார். அதாவது நியாயப்பிரமாணமானது இயேசு கிறிஸ்துவின் காலம் வரைக்கும் இந்த பூமியிலே காணப்படும். அதாவது இயேசு கிறிஸ்துவின் முன்னோடியாக இருந்த யோவான் ஸ்நானகன் காலம் வரைக்கும் இந்த நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் காணப்படுகிறது. அதாவது பழைய ஏற்பாடிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறப்பார் என்றும் உலகத்துக்கு ஒரு பெரிய இரட்சிப்பை கொண்டு வருவார் என்றும் எழுதப்பட்டதான தீர்க்க தரிசனம் யோவான் ஞான ஸ்நானகன் மூலமாக பூமியிலே ஆரம்பமாகிறது. இல்லைன்னா அவர் வழிகாட்டியாக வந்து அந்த வழியை ஆயத்தப்படுத்துகிறார். அந்த வழியின் மூலமாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்குள் வருகிறதும் பூமியிலே ஊழியத்தை செய்வதும் தன்னுடைய வேலையை ஆரம்பித்து முடிக்கிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், யோவான் ஸ்நானகன் காலம் வரைக்கும் தீர்க்க தரிசனமும் நியாயப்பிரமாணமும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆதாரமான ஒரு வசனத்தை நான் உங்களிடத்திலே சொல்லும்படியாக விரும்புகிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாய பிரமாணிகள் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேர்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதான வசனத்தின் பொருள் என்ன என்னவென்று சொன்னால், சமாதான கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் வரும் வரையிலும் யூதாவை விட்டு இந்த நியாயப்பிரமாணிகள் இல்லைன்னா நியாயப்பிரமாணத்துக்கு அடுத்த உபதேசங்கள், நியாயப்பிரமாணமா நியாயப்பிரமாணத்துக்கு அடுத்த காரியங்கள் எதுவுமே நீங்குவதில்லை, அது வரைக்கும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை எதற்காக கொடுத்தார்? நியாயப்பிரமாணத்தை கொடுப்பதின் நோக்கம் என்ன? பழைய ஏற்பாடு ஜனங்கள் நியாயப்பிரமாணத்தை சீனாய் மலையின் அடிவாரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறார்கள். சீனாய் மலையிலிருந்து தான் ஆண்டவர் உபதேசங்களையும் நியாயப்பிரமாணங்களையும் ஆராதனை வழிபாடுகளையும் சட்டத்திட்டங்களை எல்லாம் கொடுக்கிறார். அப்போ பழைய ஏற்பாடிலே நியாயப்பிரமாணமானது இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்துவதற்கான ஒரு முக்கியமான பொருளாக காணப்படுகிறது. இது தோரா என்று அழைக்கப்படுகிறது இல்லைங்களா? இந்த நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுப்பதற்கு காரணம் இருந்தது. ஏன்னா இந்த ஜனங்களை ஆண்டவர் அழைத்து தம்முடைய சொந்த ஜனமாக மாற்றி இவர்களை கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து, கானான் தேசத்துக்கு கொண்டு வருவது மாத்திரமல்ல, சதா காலமும் அவரோடு கூட தேவனுடைய ராஜ்யத்திலே வாழ வைக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக காணப்பட்டது. அதனால் தேவன் வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனத்திற்கு நியாய பிரமாணத்தை கொடுத்தார். எதற்காக நியாயப்பிரமாணத்தை இஸ்ரவேல் ஜனத்திற்கு கொடுத்தார்? அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு ஒரு மூல காரணம் இருக்கிறது. ஆண்டவர் எதை செய்தாலும் சும்மா செய்ய மாட்டார், அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. புதிய ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்டளை கொடுத்திருக்கிறார்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஞானஸ்நானம், அபிஷேகம், தீர்க்க தரிசனங்கள், புதிய ஏற்பாடில் இருக்கக்கூடிய வரங்கள், புதிய ஏற்பாடில் இருக்கிற உபதேசங்கள் எல்லாம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, சும்மா கொடுக்கல. எப்படி இந்த கதை புஸ்தகத்தை எழுதுகிறவர்கள் ஏதோ புக்கை புக்கை எழுதி முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுதுவதற்காக அல்ல, அது மனிதன் கடைபிடிப்பதற்காக, தேவனுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்காக தான் நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, நியாயப்பிரமாணத்தை ஆண்டவர் எதற்காக கொடுத்தார்? யாத்திராகமம் பதிமூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் நியாயப்பிரமாணம் உன் வாயில் இருக்கும்படிக்கு இது உன் கையில் ஒரு அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே நினைப்பூட்டுதலாகவும் இருக்க கடவது. பலத்த கையினால் கர்த்தர் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நியாயப்பிரமாணமானது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் எதற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, இந்த நியாயப்பிரமாணம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாயிலிருந்து அது பிரிஞ்சு போகவே கூடாது. அது ஒரு அடையாளமாக அவங்க எழுதி வச்சிருக்கணும், அவங்க கையில் அதை எழுதணும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அப்ப நியாயப்பிரமாணத்தை தேவன் கொடுப்பதின் நோக்கம் என்ன தெரியுமா? இந்த நியாயப்பிரமாணத்தை அவர்கள் எப்போதும் உச்சரித்து கொண்டு இருக்க வேண்டும்.
நியாயப்பிரமாணமானது அவங்களுடைய கைகளிலே எழுதப்பட வேண்டும். அப்படி எழுதுவதற்காக தான் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி இங்கே வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பாருங்க, இரண்டாவதாக யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் உங்களுக்கு வானத்திலிருந்து அப்பம் வர்ஷிக்க பண்ணுவேன், ஜனங்கள் போய் ஒவ்வொரு நாளும் வேண்டியதை ஒவ்வொரு நாளிலும் சேர்த்து கொள்ள வேண்டும், அதனால் அவர்கள் என் நியாயப்பிரமாணத்தின்படி நடப்பார்களா நடக்க மாட்டார்களோ என்று அவர்களை சோதிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நியாயப்பிரமாணத்தை தேவன் கொடுப்பதின் நோக்கம் என்ன? அவர்கள் அதன்படி நடப்பார்களா நடக்க மாட்டார்களா? பொதுவாக இந்த மன்னாவை குறித்து நாம் அதிகமாக பைபிளில் இருந்து பேசியிருக்கிறோம், நிறைய செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். பாருங்க, அந்த மன்னாவை தேவன் எதற்காக கொடுத்தார்? மன்னாவை கொடுக்கும்போது ஒரு ரூல் கொடுத்திருந்தார் இல்லைங்களா? ஒரு சட்டம் கொடுத்திருந்தார். நீங்க ஒவ்வொரு நாளும் இவ்வளவுதான் எடுக்கணும், அது மாத்திரமல்ல இத்தனை நாள் வரைக்கும் தான் எடுக்கணும், இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது, இப்படி கட்டளைகள் தேவன் கொடுத்து வச்சிருந்தார். ஆனாலும் சிலர் அதை மீறினார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் அந்த இடத்துல அந்த மன்னாவை கொடுத்துட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய நியாய பிரமாணங்களை மீறி இவர்கள் நடப்பார்களா இல்லை என் நியாய பிரமாணத்தை கை கொண்டு நடப்பார்களா என்பதை சோதித்து அறியும்படியாக நான் அவர்களுக்கு நியாய பிரமாணத்தை கொடுத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாடு முழுவதும் ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவர் செய்வது இவர்கள் வேத வசனத்துக்கு உட்பட்டு வாழ்வார்களா? உதாரணமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வழிபாடுகள், ஐந்து வகையான பலிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்திலே நடக்க வேண்டிய நிகழ்வு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பண்டிகைகளை தேவன் கொடுத்திருக்கிறார், தீர்க்கதரிசிகளை தேவன் கொடுத்திருக்கிறார், ராஜாக்களை தேவன் கொடுத்திருக்கிறார், அங்கே வழிகாட்டிகளாக இருக்கிற மேய்ப்பர்களை தேவன் கொடுத்திருக்கிறார். அதியான பாதையில நடத்தி செல்லும்படியாக அவர்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கும்படியாக நியாயாதிபதிகளை கொடுத்திருக்கிறார், சட்டத்திட்டங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். எதற்காக என்று சொன்னால் இவர்கள் வேத வசனத்தின்படி வாழ்வார்களா வாழ மாட்டார்களா என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தேவன் அதை செய்கிறார். யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, இந்த நியாய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் உபதேசிப்பதற்காக. எதற்காக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? உபதேசம் பண்ணுவதற்காக. பொதுவாக வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு அதிகாரங்களும் ஒவ்வொரு வசனங்களும் உபதேசம் பண்ணுவதற்காக தேவன் கொடுத்திருக்கிறார். பாருங்க, பழைய ஏற்பாடில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாணத்தை நான் எதற்காக தருகிறேன் என்று சொன்னால், நீ இது ஜனங்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டும். அப்போ பழைய ஏற்பாடிலிருந்து உபதேசம் இருக்கிறது. தேவன் இதை கொடுப்பதற்கு ஒரு காரணம் உண்டு.
உபாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, இந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளையும் இந்த கட்டளைகளையும் கை கொண்டு இவைகளின்படி செய்வதற்காக தன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளும் பொருட்டாக தேவன் நியாயப்பிரமாணத்தையும் கட்டளையையும் கொடுத்திருக்கிறாராம். அப்போ ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுப்பதின் நோக்கம் என்ன? இவர்கள் அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த வார்த்தையின்படி அவர்கள் வாழணும், அந்த வார்த்தையின்படி அவர்கள் செய்யணும், அந்த வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையாக மாறணும். அந்த வார்த்தை தான் அவங்களுக்கு எல்லாம். அதாவது பழைய ஏற்பாடில் கொடுக்கப்பட்டிருக்கிற நியாயப்பிரமாணம் உபதேசம் பண்ணுவதற்காக, கடைபிடிப்பதற்காக, அதன்படி அவர்கள் வாழ்வதற்காக தேவன் அவர்களுக்காக ஏற்படுத்தின ஒரு காரியமாக காணப்படுகிறது. அதனாலே பழைய ஏற்பாடில் இருக்கிற அந்த நியாயப்பிரமாணத்தை தேவன் எதற்காக கொடுத்தார் என்று சொல்லி நாம் ஒரு சில வார்த்தைகளை நாம் இந்த நாளிலே தியானித்து, உபாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு சொல்லுகிறது, இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகள் எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக, ஜனங்கள் எல்லோரும் ஆமேன் என்று சொல்ல கடவார்கள் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது நியாயப்பிரமாணம் அவர்களுக்கு விமோசனத்தை கொண்டு வரும்போது அந்த நியாயப்பிரமாணத்தை அவர் கடைபிடிக்காமல் போனால் அது அவங்களுக்கு சாபமாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, உபாகமம் இருபத்தி ஏழு எட்டு சொல்லுகிறது, அந்த கல்லுகளில் இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை எல்லாம் துலுக்குவாய், எழுத கடவாய் என்று கட்டளையிட்டிருக்கிறார். ஆண்டவர் இந்த நியாயப்பிரமாணம் அழிந்து போகக்கூடாது, இதில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளெல்லாம் பாதுகாக்கப்படணும், வருகிற சந்ததிகளெல்லாம் இதை வாசிக்கணும், இதன்படி வாழணும் என்பதற்காக நியாயப்பிரமாணத்தை பாருங்க, மோசையின் காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் வேதாகமத்தை பத்திரப்படுத்தியிருக்கிறார். பல காலகட்டங்களிலே இது காணாம போயிருக்குது. பல இடங்களில் இருந்து ஆமை ஆண்டவர் மறுபடியும் அதை தேடி கண்டுபிடித்து கொண்டு வர பண்ணியிருக்கிறார். பாருங்க, இப்போது முழு வேதாகமம் சுமார் கிமு கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தில் எழுதப்பட்டிருக்கிறதான இந்த நியாயப்பிரமாண புஸ்தகமானது இன்னைக்கு வரைக்கும் நம்ம கரங்களில் இருக்குது. அப்படின்னா ஆண்டவர் இந்த நியாயப்பிரமாணத்தை முக்கியப்படுத்துகிறார், இந்த நியாயப்பிரமாணத்தின்படி வாழும்படியாக விரும்புகிறார். பாருங்க, நாம வாசித்த வசனம் என்ன? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தார், இதை அழிக்கும்படியாக வரவில்லை என்று சொல்லிதான் நாம் வாசித்து கேட்டோம். தொடர்ந்து அடுத்த செய்தியில பார்க்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.